ஐயா, அபிமன்யுவை பார்ப்பதற்காக ஒரு முனிவர் காட்டில் இருந்து வந்தாராம். வரும்பொழுது வீட்டில் அபிமன்யு இல்லை.
சரி.
அவருடைய மனைவி உத்திரையை ஆசீர்வாதம் பண்ணி, பெண்ணே, உனக்கு ஒரு மாய கண்ணாடியை பரிசாக வழங்குகிறேன் என்று ஒரு கண்ணாடியை வழங்கி, இந்த மாய கண்ணாடியில் என்ன விசித்திரம் இருக்கிறது என்று சொன்னால், உன் முகத்தை நீ பார்த்தால் உன் முகம் தெரியாது, மாறாக உனக்கு விருப்பமானவர்கள் இந்த முகத்திலே தெரிவார்கள் என்று முனிவர் சொன்னாராம். உடனே உத்திரை ஆவலோடு அதை வாங்கி பார்க்கும்போது தன் இதயத்திலே வீற்றிருக்கின்ற இதயராஜா அபிமன்யு தெரிகிறார், அழகா பிரகாசமா.
ஓ,
பார்த்துக்கிட்டு இருக்கிற அடுத்த சனம் அபிமன்யு வராரு. பெண்ணே, என்ன விந்தையாக அந்த கண்ணாடியை பார்த்து கொண்டிருக்கிறாய் என்று கேட்டாராம். சுவாமி, ஒரு முனிவர் காட்டிலிருந்து வந்து உங்களை பார்க்க வந்தார், நீங்கள் இல்லை, எனக்கு ஆசீர்வாதம் வழங்கி இந்த அற்புதமான மாய கண்ணாடியை கொடுத்தார். இதில் ஒரு சிறு வித்தியாசம் இருக்கிறது, பார்ப்பவர் முகம் தெரியாது, விருப்பமானவர்கள் முகம்தான் தெரியும். என் இதயத்தில் நீங்கள் வீற்றிருக்கிறீங்க, என் இதய ராஜா நீங்கள் நல்லா தெரியுறீங்க பாருன்னு.
சாபாஷ்.
சரி, நீங்கள் பாருங்க என்ன தெரியுதுன்னும் போது அவர் வாங்கி பார்க்குறாராம். அவருடைய இதயத்தில் வீற்றிருக்கின்ற இதய ராணி உத்தரை தெரிகிறாளாம். இவங்க ரெண்டு பேரும் பார்த்துன்னு இருக்கும்போது இந்த மாய கண்ணை வரானா, மருமக பிள்ளையே, இன்னும் ரெண்டு பேரும் இந்த கண்ணாடியை வைத்து பார்த்து கொண்டிருக்கிறாய், இந்த கண்ணாடியில் அப்படி என்ன அற்புதம் இருக்கிறதுன்னு கேட்டாராம். மாமா, இதை பார்த்தால் பார்ப்பவர் முகம் தெரியாது, விருப்பமானவர்கள் முகம்தான் தெரியும். எனக்கு ரெண்டு அத்தமார் இருக்காங்க, பாமா ருக்மணி, இதில் எந்த அத்தை விருப்பமானவங்களோ அவங்க தெரிவாங்க பாருன்னு.
அவரே சிக்கல்ல மாட்டுறேன்.
ஆமாம், அவன் கண்ணாடியை பார்க்கும்போது அதில் வித்தியாசமா சகுனி தெரிகிறானா.
ஓ
உடனே அபிமன்யு கேட்கிறாரா, மாமா, உனக்கு நேர் எதிரி சகுனி, அவன் தெரிகிறானே, இது என்ன விந்தை அப்படின்னு கேட்டானா. மருமக பிள்ளையே, உனக்கு காரியம் ஆகணும்னா ஒரு 50 காசு கற்பூரத்தை வாங்கி ஆதிபராசக்தி முன்னாடியோ இல்லை பெருமாள் கோவில்லையோ கொழுதி ஏற்றிட்டு, கோவிந்தா என் காரியம் நிறைவேறணும்னு சொல்லிட்டு போயிடுவிடா. ஒரே ஒரு முறை தான் நினைப்பேன்.
ஓ
ஆனால் இந்த சகுனி இருக்கான் பாரு, தூங்கும்போது காலையில் எழுந்து பல் தேய்க்கும் போது, காபி குடிக்கும்போது, மனைவியோட எங்கன்னா சினிமாவுக்கு போகும்போது, இப்படி எங்கே போனாலும் கண்ணனை கொல்லாம விட மாட்டேன், கண்ணனை கொல்லாம விட மாட்டேன், கண்ணனை கொல்லாம விட மாட்டேன், எப்போ பார்த்தாலும் என் நினைவாக இருக்கான்டா.
அவன்தான் அவன்.
அதாவது அவன் நினைவு கெட்ட எண்ணமாக இருந்தா கூட என்னையே நினைக்கிறான் பார், அதனால தாண்டா அவன் தெரிஞ்சானு.
சப சப
1008 போற்றி மலர்களிலே ஓம் நாத்திகர் தம்மையும் ஆழ்வாய் போற்றுவோம்னு ஒரு மந்திரம் வருது.
சப சப
நாத்திகர் என்றால் பிள்ளையார் இல்லைன்னு போட்டு உடைக்கிறவன், சாமி யாருன்னா நாமம் போட்டு வந்தால் நாமத்தை அழுக்கிறவன், பூணல் போட்டு வந்தால் பிளேடு எடுத்து அறுக்கிறவன், இப்படி நாத்திகம் பேசுபவன் கூட இந்த ஆதிபராசக்தி தெய்வம் ஆள்கிறதாம். அது ஏன் அதை மாதிரினா, தாய்க்கு 5 பிள்ளை பிறக்குது ஐயா, ஒன்று துடுக்காகுது, ஒன்று கல்விமானாகுது, ஒன்று வீரமாக இருக்குது, ஒன்று வாழ்க்கை துணையில் நல்லா இருக்குது. இதை பெத்த வயிறு எல்லாம் ஒரே வயிற்றுல தானே வச்சிருந்தது. நான் மறுமுறை அமர முடியாத சிம்மாசனம் எது என்று சொன்னால் தாயின் கருவறை ஒன்றுதான். அந்த கருவறையே எங்கிருந்து வருது?
சப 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 சபஸ்.
இறைவனிடத்துல தான் வருது. 1008 முறை நீ காசிக்கு போனாலும், 108 முறை இந்த அம்மா சொன்ன மாதிரி ஸ்ரீசைலம் போனாலும், ஒரு முறை உன் தாய் தந்தையரை சுத்தி வணங்கினால் எல்லாமே அதில் அடக்கம் தான் இறைவன் சொல்லியிருக்கிறான்.
அப்போ
அடுத்து குருச்சேத்திர போரிலே எதிரிகளை கொல்ல வேண்டி ஆயத்தப்படுத்தி கொண்டு நிற்கிறான் அர்ஜுனன். அறிவாளியான பீஷ்மர், தாங்களுக்கு வில்வித்தை கற்றுக் கொடுத்த துரோணர், தங்களை ஆசையோடு பாசத்தோடு வளர்த்தவர்கள் எல்லாம் எதிரணியிலே நின்று கொண்டிருக்கிறார்கள். கேவலம் இந்த அரச பதவிக்காக என் சொந்த பந்தங்களை கொன்று குவிப்பதா என்று சற்று அர்ஜுனனுடைய மனம் தடுமாறுகிறது.
ம்
அவன் தடுமாறுகின்ற நேரத்திலே கையில் இருக்கின்ற காண்டிபம் கை நழுவி கீழே விழுகிறது. தேர்ச்சாரதியாக இருக்கின்ற கண்ணனை பார்த்து கேட்கிறான், கண்ணா, எனக்கு போர் செய்ய மனம் வரவில்லை, கேவலம் இந்த அரச பதவிக்காக என் சொந்த பந்தங்களை எல்லாம் கொன்று குவிக்க வேண்டுமா? எனக்கு அரச சபையும் வேண்டாம், எனக்கு அரசாட்சியும் வேண்டாம், என் சொந்த பந்தங்களை நான் சண்டை போடவும் வரல நானா. அப்பொழுதுதான் கண்ணன் சொன்னாராம், என்னடா பெருசா நான் கொல்றேன் நான் கொல்றேன் நான் கொல்றேன்ற, அவன் செத்து போன பாம்பு, அந்த செத்த பாம்பை நீ என்னமோ அடிக்கிற அடிக்கிறன்னு சொல்றியே, கொல்லுவதும் நானே, கொலை செய்யப்படுவதும் நானே, நீ வெறும் கருவிடான்னு சொன்னாராம்.
ஆ
ஓடுவதும் நானே, உடைவதும் நானே, காடும் நானே, கலர் நிலமும் நானே, பார்க்கும் பொருளும் நானே, பார்க்கப்படும் பொருள்களும் நானே, எல்லா நான் முதல்ல சொன்ன எல்லா உயிர்களிடத்திலும் இறைவன் வியாபித்திருக்கிறான் ஐயா.
அப்போ கடவுள் துணை
கடவுள் துணை இருக்குது, அது இல்லாத எதுவுமே நடக்காது ஐயா.
நடக்கா. சகலம் கிருஷ்ணார்ப்பணம். ஆனா இந்த மனிதனை ரொம்ப பாராட்டணும்.
அழகா அற்புதமா அந்த கதையை நல்ல பிரமாதமா சொன்னார் பார்த்தீங்களா? அதுக்கான உணர்ச்சியோட. மற்றபடி அருமையா பேசினார். சபாஷ்.
கடவுள் நெட்டாலும் போலி சாமியார், வாழ்க்கை துணை நெட்டாலும் எத்தனை பேர் சார் வாழ்க்கை துணையால இன்னைக்கு முன்னுக்கு வந்திருக்கிறாங்க.
இருக்காங்க. இல்லை இல்லை.
எடுத்ததும் படித்த நல்ல பணியில் உள்ள மணமகள் தேவை, மணமகன் தேவை. ஏற்கனவே நல்லா படிச்சு நல்ல வேலையில இருந்த பின்னாடி தான் இவங்க கல்யாணம் பண்ணிப்பாங்களாம்.
ம்.
அதுக்கப்புறம் என்ன சார் வாழ்க்கை துணை வந்து நம்மளை முன்னுக்கு கொண்டு வர்றது?
அதான் அதான்
நம்ம முன்னுக்கு இருந்தால் தான் முதல்ல நம்ம கல்யாணமே நடக்கும். இன்னைக்கு வரதட்சணையே இல்லாத கூட கல்யாணம் பண்ண தான் அவங்க சொன்னாங்க. அதுக்கு காரணம் கூட அவங்களோட கல்வி தான் சார்.
அதான் அதான்.
கல்யாணம்னு ஆவறதுக்கே அவங்க படிச்சிருந்தாதான் சார். இன்றைய காலகட்டத்தில் எனக்கு வரதட்சணை கூட வேணாம், உன் படிப்பு இருந்தால் போதும், நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க சார். எந்த துறையை எடுத்தாலும் அதில் பிழை இருக்கும் சார். ஆனால் இவர் சொன்ன மாதிரி வாழ்க்கை துணையால் முன்னேறணும் எண்ணி சொல்லிடலாம் சார். மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 10% தான் சார் இருக்கும்.
அவ்வளோதான்.
ஆனால் கல்வியால் முன்னேறவங்க எண்ணவே முடியாது சார். இன்னைக்கு இங்கே உட்காந்து பேசிட்டு இருக்கவங்க எல்லாருமே கல்வி கற்று இருக்கவே தான் சார் இந்த அளவு இவங்க ஞானத்தோட பேச முடியுது.
ம் ம்.
அப்படி இல்லைன்னா அவங்க ஏனோ தோணம் தான் சார் பேச முடியும்.
சபாஷ். அப்போ கல்வி கற்றவர்கள் 100க்கு 95 வெற்றி பெறுவார்கள்.
ஆமாம் சார், 100க்கு 90.
மற்றதெல்லாம் 5%.
ஆமாம் சார். பேரறிஞர் அண்ணா வந்து இயல் பல்கலைக்கழகத்துக்கு அமெரிக்காவுக்கு போன போது சார் என்ன டாப்பிக்கில் பேச சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு சார். அங்கே இருக்கவங்க நத்திங் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க சார். நத்திங்னா பொதுவாக எது ஒன்றாலும் பேசலாம், ஒன்றுமே இல்லைன்றது அவங்க சொல்கிறாங்க சார். இவர் வந்து அதையே ஒரு டாப்பிக்காக வச்சுட்டு இவர் பேசிட்டார் சார்.
ம்.
பேசுனதுலாம் நத்திங் நத்திங் நத்திங்னு அதையே டாப்பிக்காக வச்சு இவரால் பேச முடிஞ்சுச்சு சார்.
கல்வி தான்.
இவருக்கு கொடுத்த டைமை விட இவர் எக்ஸ்ட்ராவே பேசியிருக்காரு சார் நத்திங்ன்ற டாப்பிக்கை பற்றி.
சரி
அதுக்கு காரணம் அவர் கற்ற கல்வி தான் சார்.
சரி.
அதுதான் சார் அவருக்கு துணையாக இருந்தது. அதனால நம்ம இந்தியாவுக்கே பெருமை வந்தது சார்.
அப்போ
அமெரிக்காவில் இருக்கவங்க கூட நம்ம இந்தியாவை பற்றி பேசினாங்க சார்.
கல்வி தான், கல்வி தான்.
எல்லாத்துக்குமே காரணம் கல்வி தான் சார்.
ஒரே ஒரு திருத்தம், நத்திங்கிறத நத்திங் அப்படின்னு டாபிக் வச்சு அறிஞர் அண்ணா பேசுனது ஏல் பல்கலைக்கழகத்தில் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு கல்லூரியில் அவரோட கல்வி அது.
ஐயா, கல்விங்கிறது நாலேஜ் விஸ்டம்னு ரெண்டு இருக்கு.
ம். ஆமாம்.
படிக்கிறதுனால வந்த அறிவு வந்து நமக்கு இருக்கிற அறிவு, உணர்ந்து கொள்வதால் வருகிற அறிவு ஞானம் என்பதுதான் திருவள்ளுவருக்கு இருந்த அறிவு.
ம்
அவர் எந்த யூனிவர்சிட்டிலையும் போய் பிஏ டிகிரி படிக்கல.
ம்.
ஆனால் அம்மா, 6 அறிவுள்ள மனிதன் வந்து 6 அறிவுள்ள மனிதன் தான் குண்டு வைக்கிறான், 5 அறிவுள்ள நாய் கண்டுபிடிக்குது அதை.
ஒன்றும் கிடையாது. அறிவு ஞானம் அப்படிங்கிறதுக்குள்ள சின்ன ஒரு விளக்கம் சொல்றேன் கேளுங்க. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் அப்படின்னு படிக்கிறது, ஔவையார் சொன்னதை படிக்கிறது அறிவு. அதை படிச்சுட்டு வந்து அம்மா அப்பாவை முதியோர் இல்லத்தில் சேர்க்காம இருக்கிறது ஞானம். அவ்வளவுதான்.